ஐஆர்டிஏலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையத்திலிருந்து உதவி மேலாளர் உட்பட பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. தகுதியான நபர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐந்து காலி பணியிடம், ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் அறுபது சதவீத ம மதிப்பெண்ணுடன் இளநிலை பட்டம் முடித்திருக்க வேண்டும். அசிஸ்டன்ட் மேனேஜர் ஃபைனான்ஸ் ஐந்து காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் ஏசிஏ, ஏசிஎம்ஏ உட்பட பல்வேறு பிரிவுகளில் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் லா பிரிவில் ஐந்து காலி பணியிடமும் சட்டப்படிப்பில் அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிஎல் பிரிவில் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐந்து காலி பணியிடங்கள் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன் போன்ற பாடப்பிரிவுகளில் அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் பிஇ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அசிஸ்டன்ட் மேனேஜர் ரிசர்ச் பிரிவில் ஐந்து காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பும், அசிஸ்டன்ட் மேனேஜர் இருபது காலி பணியிடம் ஜெனரல் பிரிவில் நிரப்புவதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் இளநிலை பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்தவரைக்கும் பத்து ஐந்து இருபத்தி மூன்றாம் தேதி அடிப்படையில் இருபத்தி ஒன்று வயதிலிருந்து முப்பது வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும். வயது வரம்புல அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி வயது வரம்பில் தளர்வு ஆனது அளிக்கப்பட்டுள்ளது. ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டும், எஸ்சி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து ஆண்டும் தளர்வானது அளிக்கப்பட்டுள்ளது. சம்பளத்தை பொறுத்தவரைக்கும் நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து எண்பத்தொன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. தேர்வு செய்யும் முறையை பொறுத்தவரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் I R D A I dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். பொது பிரிவினருக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு ரூபாய் விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும்.